ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி மூணு ஐம்பத்தாறு விடியற்காலை வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பத்து முப்பத்தெட்டு காலை வரை, பிறகு புனர்பூசம். யோக மகேந்திரம் ஆறு நாற்பத்தி நாலு காலை வரை, அதன் பின் வைத்ருதி நாலு முப்பத்தெட்டு காலை வரை, அதன் பின் விஷ்கம்பம். கரணம் பத்திரை நாலு இருபத்தி ஆறு இரவு வரை, பிறகு பவம் மூணு ஐம்பத்தாறு காலை வரை, பிறகு பாலவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு மேல் நோக்கு நாள், வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைக்கு சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நாலுக்கு, கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். சந்திராஷ்டம அனுஷம் கேட்டை நட்சத்திரம். இன்னைக்கு போகி பண்டிகை பௌர்ணமி தினம், ஆருத்ர மகதரிசனமும் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வடசாவித்ரி அப்படின்ற விரதம், நெல்லை நெல்லையப்பர் தாமர சப நடனம். அதே மாதிரி திருச்செங்கோடு அர்த்தநாஸ்வர அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருத்தலம், அது ஒரு அற்புதமான திருத்தலம். கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய நல்ல திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலத்தில் வ சென்று வருபவர்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் நல்லபடியாக போகும். நிறைய விஷயங்கள் உங்கள் வாற்றத்தை சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய யோகா பிராப்தம் அப்படிங்கிறது அமையும் அப்படின்னு சொல்லலாம். கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இப்போது அவரவர் ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு தாமதம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், தடை தாமதங்கள் ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு கடன் அப்படின்ற கேட்ட இடத்துல எல்லாம் பணம் கிடைக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில அற்புதங்களும் அதிர்ஷ்டமான மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கும். இருந்தாலும் தடை தாமதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த பொக்கிஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதா கண்டிப்பா இருக்கும். அப் அண்ட் டவுன்ஸ் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. அது மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு சில அப் அண்ட் டவுன்ஸ் இப்போ இருக்கும். இந்த ஏழரை சனி நோக்கி நீங்கள் போகிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திரன் அடிப்படையில் இன்றைக்கி சொன்னாலும் பொதுவாக சொல்லும் போது மேஷ ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, இந்த நம்பினங்க பணம் கொடுத்தேன் வரல அப்படின்ற விஷயம்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடியதாக அது இருக்கும். எதுவுமே வாய் வழி சொல் அப்படிங்கிறத நம்ப வேண்டாம். எதாக இருந்தாலும் ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கோங்க அப்படின்ற பெரிய அளவில் பணம் போட்டு ஏமாறுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடும். உடல்நிலையில் ஆரோக்கியமான உணர்வுகளை உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம். பௌர்ணமி தினம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிவட்டம் வீச இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட பாராட்டு அப்படிங்கிறது இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ரிஷபராசிக்காரங்க செலவு அதிகரிக்கும். சுப செலவாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். விரைய செலவாக இல்லாமல் சுப செலவாக மாற்றிக்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு சந்திர வழிபாடு பண்ணுறதும், திங்கக்கிழமை பௌர்ணமியாக இருக்கிறதுனால போகி பண்டிகைனால இந்திர வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப மிகப்பெரிய சேமத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு சுபபோக வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கு. சுபம் ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதுக்கான பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடைபெறும். கல்யாணம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு பழைய நண்பர்களுடைய வருகை அப்படிங்கிறது மக மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு பெயர் புகழ் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு ரொம்ப நல்ல மாற்றங்களை இந்த போகி பண்டிகையை முன்னிட்டு நீங்க இது பண்ணுவீங்க. போகி பண்டிகையில குடும்பத்துடன் சென்று பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று பௌர்ணமி வழிபாடு பண்றதும் இந்திரனை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். கடகராசிக்காரங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நாள். எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும். உங்களுடைய எல்லா சிக்கல்களுக்கும் இன்னைக்கு பதில் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்க சந்திக்க போறீங்க. சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய யோக பிராப்தம் இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த பூச நட்சத்திரம் அந்த மாதிரி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, புனர்பூசம் பூசம் அந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த சுக்கிர திசை ஏதாவது மிட் ஏஜில் வரும். அப்படி வந்துச்சுன்னா பொருளாதாரம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்ட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சுக்கிர திசை யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருந்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். கடகராசிக்காரங்களுக்கு எங்கே அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்காது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சுக்கிர திசை தேர்ட்டி டு ஃபிஃப்டி ஏஜுக்குள்ளே வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது யோக திசையாக இருந்ததுன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களை அப்படி கொடுக்கும். இன்னைக்கு சந்திர வழிபாடு கடகராசி ராசி அதிபதியாக இருக்கிற இல்லை கடக லக்னமாக இருந்தாங்கன்னா இன்னைக்கு பௌர்ணமி சந்திர வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ் வாழ்வீர்கள். சிம்ம ராசிக்காரங்க அடுத்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சாந்தம், அமைதி, பொறுமை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பொறுமையாக அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு தவறான விஷயம் நடக்குதுன்னு தான் நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா அவங்க சாந்தமாக இருக்கக்கூடிய ஆளும் இல்லை, அதே மாதிரி சத்தம் போடுற ஆளும் இல்லை. ஒரு விஷயம் அவங்க பண்ணிட்டாங்கன்னா அதை பார்த்து பயப்படுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பொதுவாகவே உத்தியோகத்தில் தொழிலில் ஏற்றங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடைபெறும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு போகி பண்டிகை முன்னிக்கு பௌர்ணமி தினத்தினால பக்கத்தில் இருக்க அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லதாக கொடுக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அது காத்து கொண்டிருக்கிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஏற்றத்தை அது கொடுத்தே தீரும். நல்ல பயனால் பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிறதுல வெற்றிகளை கொடுக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதிக அளவில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குது. துலாம் ராசிக்காரங்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு போகி பண்டிகை முன்னிட்டு பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களுக்கெல்லாம் சென்று வருவீர்கள். மிகப்பெரிய ஏற்றத்தை இன்னைக்கு கொடுக்கும். தொழில நல்ல முனைப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். நிறைய பண வரவு, பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது மேம்படும். உங்களுக்கு வழிபாடாக சிவபெருமானுடைய வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம். அதே சமயத்தில் அனுஷ கேட்டால் இன்னைக்கு சந்திராஷ்டமாக இருக்கிறதுனால முக்கிய முடி விருச்சிக ராசிக்காரங்க வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு சில கவனங்களும் இருக்கணும். அதே மாதிரி ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருக்கும்போது ஆணோ ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். பெண்ணாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இந்த இடத்துல விருச்சிகராசிக்காரங்களாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாகவே ஹேண்டில் பண்ணணும். கடவுள் அந்த அருள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபடுறதும், பெருமாளை வழிபடுறதும், சிவனை இன்னைக்கு பௌர்ணமி தினத்தில் வழிபடுறதும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க வரவுகள் அதிகமாகும், செலவு அதிகரிக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்துரும். மிக தனவரவு பிராப்தம் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துல பொருளாதாரத்தில் நீங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கும் போது இப்போ முன் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். தனுசு ராசி உடல் நலத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. தாயாருடைய உடல் நலம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவபெருமானை வழிபடுறது நல்லது. மகர ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். செய்தொழிலில் ஒரு சில விஷயங்கள்ல பெட்டர்மெண்ட் அப்படிங்கிறது லைஃப்பில் இருக்கும். சூப்பரான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் சில விஷயங்களில் பண விஷயங்களில் பொருளாதாரம், உடல்நிலை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிவபெருமானுடைய வழிபாடு இன்னைக்கு பௌர்ணமி தினத்தில் வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பாராட்டு அதிகரிக்கும். மிகுந்த செல்வாக்கு ஏற்படும். அனைத்து துறையிலுமே மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விடாமுயற்சி அப்படிங்கிறது வெற்றிகளை கொடுக்கும், பாராட்டுகளை கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெருக இன்னைக்கு பௌர்ணமி தினத்தில் சிவபெருமான் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். மீனராசி இன்பம் துன்பங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க நிறையா. ஆனால் இந்த இன்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தை, திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்கும். போகி திருநாளோட இந்திர வழிபாடு பண்ணும்போது செல்வங்கள் குவியும் உங்களுக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெருக மகாலட்சுமி வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். அனைத்து ராசிக்காரங்க அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் அதிர்ஷ்டங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.